160 தொகுதியில் ஜெயிச்சா நீ பிரதமர் ஆயிட முடியுமா? அயோத்தி இருக்கிற இடத்துல உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு இஸ்லாமிய தோழன் வெற்றி பெற்று உலகத்துக்கு தெரியுமா? பிரச்சாரம் தான் நமக்கு இருக்கிற வலிமையான வெப்பன். நான் தம்பி உதயநிதிக்கு சொல்றதும் அதுதான்.
இந்த பாஜக இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் என்று நீங்க நம்புகிறீங்க?
சார், 2,88,00,000 மக்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில நேரடியாக பலன் பெற்றவர். என்ன கேட்டா அதை இன்னும் திமுக சரியா சொல்லல. ராமனை நீ ஒரு குகனவன், ஷெட்யூல்டு ட்ரைப், காட்டு வேடன், மீனும் தேனும் கொண்டு போய் ராமனை பார்க்கிறான், அவனை என்னுடைய சகோதரன் அறிவிச்சான். நீ குருமகா சன்னிதானத்திற்கு கொடுத்த மரியாதையை இந்த நாட்டில் நீ குடியரசு தலைவருக்கே கொடுக்கிற. இதை மட்டும் பேசினா நீ ஓட்டு வாங்கிருவியா? மரணத்தின் வாசல் நிற்கிற எடப்பாடியை அவரை சுற்றி இருக்கிறவர்களை விட்டு விலகி விடுவார். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அந்த அதிசயம் நடக்கும். ஆனா அதிமுக இருக்கணும்னு திமுக விரும்புது.
Black and white Tamil YouTube சேனலுக்கு முதன்முறையாக வந்திருக்கிற திராவிட இயக்க சொற்பொழிவாளர், இலக்கிய சொற்பொழிவாளர் அண்ணன் திரு nanjil sampath அண்ணன் அவர்களை வரவேற்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
இந்திய அளவில் இந்தி பேசுகிற மாநிலங்களில் பாஜகவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறார். அதுவே போதும் என்று கருதி கொண்டிருக்கிற வேளையில் சமீபத்தில் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது. அப்புறம் சில இங்கிலீஷ் சேனல்கள் போட்ட கருத்து கணிப்பில் இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் சொன்னார். இன்னும் இந்த பிரசாந்த் கிஷோரும் சொல்றாரு, பாஜக நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள், இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் என்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் திமுக அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? அடுத்து வரப்போகிற திமுகவின் தலைவர் இவர்தான் என்று உதயநிதி அமைச்சர் போற்றப்படுகிறார், காட்டப்படுகிறார். இந்த பாஜகவுடைய வளர்ச்சியை அல்லது திமுகவுடைய இந்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதற்கு அவர் வலிமை பெற்று விடுவாரா, அல்லது அவர்கள் இன்னும் என்னெல்லாம் பயிற்சி எடுக்க வேண்டியிருக்கிறது?
ஒரு முக்கியமான கேள்வி கேட்டது. மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற இந்தி பேசுகிற மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் எல்லாம் 4 ஸ்டேட்ல மொத்த பாராளுமன்ற தொகுதி 160, 160 தொகுதி தான். 160 தொகுதியில் ஜெயிச்சா நீ பிரதமர் ஆயிட முடியுமா? அயோத்தி இருக்கிற இடத்துல உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு இஸ்லாமிய தோழன் வெற்றி பெற்றிருக்கிறான். உலகத்துக்கு தெரியுமா?
நீ காஷ்மீரை 3 துண்டாக்கி முறித்து போட்டு பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தியதாக நீ நாடகம் ஆடியதற்கு பிறகு ஜெனீவா மாதிரி சுவிட்சர்லாந்து மாதிரி அங்க ஆக்குறேன்னு சொன்னதுக்கு பிறகு அங்க நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் 25 இடங்கள்ல 23 இடம் வெற்றி பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. இந்தியாவினுடைய சுகவாச ஸ்தலம் சிம்லா கார்பரேஷன் தேர்தலில் பிஜேபி தோற்கிறது, காங்கிரஸ் ஜெயிக்கிறது. இதை எல்லாத்தையும் சொல்லணும். பிரச்சாரம்தான் நமக்கு இருக்கிற வலிமையான வெப்பன். நான் தம்பி உதயநிதிக்கு சொல்றது அதுதான். நீங்கள் சரியான பாதையில் தான் போறீங்க. 250 பாசறை கூட்டங்களை நடத்திட்டீங்க. ஒரு முரசொலியினுடைய கடைசி பக்கத்துல நல்ல ஆளுமைகளை வைத்து எழுத சொல்லி அதை புத்தகமாக்கி கொடுத்துட்டீங்க. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்திய சனாதன ஒழிப்பு மகாநாட்டில் சனாதனத்தின் மீது கடுமையான விமர்சனம் வைத்ததற்கு பிறகு, உங்க தலையை சீவுவேன்னு சொன்னதுக்கு பிறகு, அதே கலைஞருடைய தைரியத்துல சீவனா சீவட்டுன்னு சொல்லிட்டு அதை இக்னோர் பண்ணிட்டு நீங்க பயணிக்கிறீங்க. நான் சொன்னதை திரும்ப பெற மாட்டேன்னு சொன்னீங்க. அதனால தலைமை தாங்குவதற்கான தகுதி இதன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அது மட்டும் போதாது. பிஜேபி வீழ்த்தனமான தொடர் ஐப்பசி மாதத்து மழை மாதிரி பேசிட்டு இருக்கணும். ஆள் போல் பறந்து அருகு போல் வேரோடியது காங்கிரஸ். அண்ணா இயக்கம் கண்டதற்கு ஒரே நாள் 27 இடத்துல பேசினார். அதனால எதை பேச வேண்டும் என்பதை திட்டமிட்டு அதை பேசுவதற்கான ஒரு சூழலை இந்த நாட்டில் உருவாக்கினால் மட்டும்தான் திமுகவை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா கொள்கை இல்லாதவர்களுடைய கையில தமிழ்நாடு சிக்கி குப்புற விழுந்துவிடும்.
இந்த பாஜக இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் என்று நீங்க நம்புகிறீங்களா?
தொடவே முடியாது. nanjil sampath கேட்கிறேன், உனக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற மனநிலை தமிழ்நாட்டில் வாக்காளர்களுக்கு இருக்கா? உனக்கு ஏன் ஓட்டு போடணும்னு யோசிக்க மாட்டானா? சார், 2,88,00,000 மக்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில நேரடியாக பலன் பெற்றவர்கள். என்ன கேட்டா அதை இன்னும் திமுக சரியா சொல்லல.
பிஜேபிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற மனநிலையில தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வரமாட்டாங்க. ஏன்னா இவன் சொல்லுகிற மதத்தை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ராமனை செருப்பால் அடித்ததற்கு பிறகுதான் 184 இடம் திமுக ஜெயிச்சது. ஒரு குகனவன், ஷெட்யூல்டு ட்ரைப், காட்டு வேடன், மீனும் தேனும் கொண்டு போய் ராமனை பார்க்கிறான். அவனை என்னுடைய சகோதரன் அறிவிச்சான். ஒரு குரங்கு சுக்ரீவன், குரக்கினத்தை சார்ந்தவன், அவன் மனைவியை ராமனை போல பறி கொடுத்தான். அவனுக்கு உதவி, அவனுக்கும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். ஒரு அரக்கன் விபீடன், அவனுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை தாரை வார்த்து கொடுத்தான். நீ இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு நாடாளுமன்றத்திற்கு அழைப்பே நீ கொடுக்கல. ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டைக்கு அந்த அம்மாவுக்கு அழைப்பு கொடுக்கல. நீ குருமகா சன்னிதானத்திற்கு கொடுத்த மரியாதையை இந்த நாட்டில் நீ குடியரசுத் தலைவருக்கே கொடுக்கல. இதை மட்டும் பேசினா நீ ஓட்டு வாங்கிடுவியா? மக்கள் யோசிப்பாங்க. இந்த ஒரு பிரச்சார யுத்தத்துக்கு திமுக வடிவம் தந்தாக வேண்டும். இந்த கும்பல் கலாச்சாரம், கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் பேச்சு கிடையாது. இதை பேசும். பிஜேபிக்கு ஓட்டு போடுகிற மனநிலையில தமிழக வாக்காளர்கள் யாருமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு அட்வான்ஸா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். பிறந்த இடத்தையும் கறந்த இடத்தையும் காட்டிக்கொண்டு கும்கி இனத்து மக்கள் 2 பெண்களை 1000 பேர் மெகதி வகுப்பை சார்ந்தவர்கள் ஊர்வலமாக அழைத்து வந்து அந்த 2 பெண்களையும் காட்டுக்கழைத்து சென்று வன்புணர்வு செய்தார்கள். அதுல 40 வயது பெண்மணி கார்கில் போரில் அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்தில் இந்த தேசத்தின் மானம் காக்க போராடிய இராணுவ வீரருடைய மனைவி. கை கட்டுகிற தூரத்தில் இருக்கிற மணிப்பூருக்கு போகாத நீ அந்த நேரத்தில் 8 நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்ட. நீ இன்னைக்கு தேச உலகத்தில் இன்னைக்கு நம்பர் 1 லீடர் அப்படின்னு வந்ததுன்னா நீ சுற்றுப்பயணம் செய்யற. ஃபைடன் பண்ணல, ஃபுடிங் பண்ணல, பிரான்ஸ் ஆஸ்திரேலியா அதிபர்கள் இப்படி பண்ணல. உனக்கு இதே வேலையா இருக்கு. உன்னை விளம்பரப்படுத்துவதற்கே இந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல நீ மஞ்சள் குளிக்கிற. இதை மக்கள்கிட்ட சொன்னா போதும்.
திமுக ஆட்சி காலத்தில் எந்தவித நன்மையும் யாருக்கும் இல்லை, குறிப்பாக மைனாரிட்டி மக்களுக்கு இல்லைன்னு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போகிறார். திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் வெளியேறுகிற வாய்ப்பு இருக்குன்னு 2 நாட்கள் முன்பும் பேசுகிறார். அப்படியான சூழல் இருக்கிறதா? ஒரு கேள்வி. அதே கேள்வியோடு இந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பெண் என்ன? 2 கேள்வி முன்வைக்கிறேன்.
மரண வாசலில் நிற்கிறார் எடப்பாடி.
என்ன செய்யறதுன்னு அவருக்கே தெரியல. அவர்கிட்ட கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயங்குகிறது. அவரிடத்தில் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தயங்குகிறது. அவரோட இப்ப கூட்டணியில் இருக்கிற கட்சி SPDI, அந்த கட்சி மட்டும்தான்.
புரட்சி பாரதம், SDPI ரெண்டு கட்சி.
ஆமா, அந்த ரெண்டு கட்சிகளினுடைய குணத்தை நான் சொல்லக்கூடாது, நான் சொல்ல விரும்பல. நீங்க வந்து சிறுபான்மை மக்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. என்னன்னா, இன்னைக்கு ஒரு சிறுபான்மை ஆணையத்தை அறிவிச்சு நல்ல பிறைபல கண்ட அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தலைவராக போட்டிருக்கு. ஒரு ஈமானின் மீது நம்பிக்கை உள்ள ஒரு இஸ்லாமியன் அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்தவன் நீ. இதுக்காக நான் ஜமாத்தில் போய் நான் பேசினேன். தமிழ்நாடு பூரா இருக்கிற ஜமாத்தில் என் மீது 8 வழக்குகள் போட்டவன் நீ. நான் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல தமிழிசையை விமர்சித்ததற்காக என் மேல உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் கேஸ் போட்டு 8 ஸ்டேஷன்ல போட்டவன் நீ. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒண்ணு, அவர் இன்னும் எல்கேஜிலேயே இருக்காரு அரசியல்ல. தமிழ்நாட்டு அரசியல் அதுவல்ல. மரணத்தின் வாசல் நிற்கிற எடப்பாடியை அவரை சுற்றி இருக்கிறவர்களை விட்டு விலகி விடுவார்கள். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அந்த அதிசயம் நடக்கும். அதிமுக ஒரு இடத்தில் கூட வராது. அதிமுக bjp கூட்டணி வைத்தால் அதிமுக இன்னைக்கு இருக்கிறத விட கீழே இறங்கி வந்துடும். அதனால அது ஒரு மாய தோற்றம் எடப்பாடி. அது காரணம் திராவிட ஒவ்வாமைம்பாங்க, அலர்ஜி. அந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் இன்றைக்கு அவருடைய முகத்தை போடுகிறார்கள். ஆனால் பக்கத்தில் போனாதான் அசிங்கம் தெரியும். அண்ணா சொல்வார், ஓவிய முகம், ஒயில் மூக்கு, மயிலின் சாயல், அண்ணன் நடை, சின்ன இடை, பின்னல் ஜடை, கண்ணல் மொழி, மின்னல் விழி, பார்த்தால் பளிங்கு போன்ற தோற்றம், பக்கத்தில் போய் பார்த்தால் தான் குஷ்டம்னு அண்ணா சொன்னார். அது மாதிரி ஒரு கேரக்டர் எடப்பாடி. அவர் நேற்றைக்கு வெளிநடப்பு செய்ததுக்கு கூட காரணம் இல்லை. ஆனால் அதிமுக இருக்கணும்னு திமுக விரும்புது.
எடப்பாடி குறைந்தபட்ச வெற்றியாவது பெறணும்னு நினைக்கிறார் ஸ்டாலின். அதனால இது ஒரு ஸ்டாலின் ஒரு வித்தியாசமான தலைவர் கலைஞரை விட. ஏன்னா மதுசூதனை இறந்துட்டார், ஒரு பகை பாராட்டுகிற அரசியல் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. பதவி பிரமாணம் எடுத்த உடனே ஓபிஎஸ்ஸையும் ஆளுநர் ரவின்னு சொல்லி அகில உலக ஆணழகன் போட்டியில தங்கப்பதக்கம் பெற்றவன் அவனையும் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட்டார். மதுசூதனை இறந்தான்னு சொன்ன உடனே செய்தி கேட்டு உடனே போனார். அவர்கிட்ட பகை பாராட்டுகிற அரசியல் இல்லை. ஜெயலலிதாவினுடைய படத்தை அம்மா உணவகத்திலிருந்து தூக்கி போட்டான் ஒரு தம்பின்னு சொன்ன உடனே அவனை கைது செய்து கூண்டில் ஏற்றினார். கடலூர் ரமேஷ் திமுகவினுடைய எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லமெண்ட், ஒரு கொலை வழக்கில் சிக்கனான்னு சொன்ன உடனே அவர் மீது வழக்கு போட்டது மட்டுமல்ல, கடலூர் மத்திய சிறையில் இல்லை, கிளை சிறைச்சாலையில் அடைத்தவர் ஸ்டாலின். மேல ஸ்டாலினுடைய பரிணாமங்கள் கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு அடாவடி அரசியல் அவர் விரும்பலை. இப்போ இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் என்ன அப்படின்னு கேட்குறீங்க,
மதிப்பெண், உங்கள் மதிப்பெண்.
மதிப்பீடுன்னா இந்த பட்ஜெட் நானே ஆகாயத்தில் இருப்பது மாதிரி உணர்றேன். தமிழ் மொழி தாய்மொழி கல்வி பயிலுகிற மாணவர்களுக்கு 1000 ரூபாய்
தமிழ் புதல்வன் திட்டம்,
தமிழ் புதல்வன் திட்டம் ஒரு தேசிய இனத்தை மீட்டெடுக்கக்கூடிய மகத்தான முயற்சிக்கு இந்த அரசு அடிக்கோல் போட்டிருக்கிறது. அது போக 1000 ரூபாய் உரிமை தொகை பெண்களுக்கு, 1,15,00,000 பேருக்கு. எங்க வீட்டில் எங்க சித்தி இருக்கா, என்னுடைய மனைவிக்கு உதவியா, மலையாளம் பேசுறவங்க அவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிட்டு முதலமைச்சர் அவங்களுக்கு லெட்டர் எழுதுறாங்க. எல்லாருக்கும் லெட்டர் போயிடுச்சு, முதலமைச்சர் லெட்டர். என் சித்தி என்கிட்ட ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்க. நான் அந்த லெட்டரை ஃபுல்லாக படித்தேன். ஆனால் ஸ்டாலின் எழுதுனதை நான் படித்து முடிக்கிற வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. நன்றி உணர்ச்சின்னு ஒன்று இருக்குமானா ஸ்டாலின் வெற்றி யாரும் தடுக்க முடியாது. இந்த காலை சிற்றுணவு திட்டம் இருக்குல்ல, காலை பயங்கரமாக கிராமங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
திட்டம், பள்ளி மாணவர்களுக்கான திட்டம்
திமுக ஆட்சியில் குறை இருக்கான்னா குறை இருக்கு. நிலவில் களங்கம் இல்லையா, நீரில் பாசி இல்லையா, அது மாதிரி குறை. இந்த குறை காலப்போக்கில் சரி பண்ணலாம். ஆனால் களம் என்று வருகிற பொழுது திமுக இதுவரை பெறாத வெற்றியை பெறும். இன்னொன்னு சொல்றேன், தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் 8 தேர்தல்லையும் எடப்பாடி வீழ்த்தப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு நியதி இருக்கு, ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும். ஜெயலலிதா காலத்திலேருந்து அது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்துட்டு. ஆனால் 23 இடங்களில் இடைத்தேர்தல் நடந்து அதிகாரத்தில் இருந்த அதிமுகவிடமிருந்து 13 இடங்களை கைப்பற்றி கொண்ட கட்சி திமுக என்கிற எதிர்கட்சி. அதனால மதிப்பீடு என்பது மாடிவாசி தீர்மானிப்பதல்ல, மண்குடிசை வாசி தான் தீர்மானிக்கிறான். அந்த வகையில திமுகவுக்கு ஓட்டு போட மக்கள் தயாராகிட்டாங்க. விமர்சனங்கள் இருக்கு, அந்த விமர்சனங்களை எதிர்கொள்வதற்கும் திமுக தயாராக வேண்டும். ஆனா மக்கள் மன்றத்தில் அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அண்ணன் திரு nanjil sampath அவர்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. ஒரு Black and White ஊடக உலகம் இது. அதில் கால் வைத்து ஓராண்டு காலத்தை கடந்திருக்கின்ற Black and White ஊடகம் 1000 பிறைகான வாழ்த்துக்கள். நன்றி.